திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூட்டத்தில் பேசிய துணைத் தலைவர் தாஹா நசீர், கிராம சபை கூட்டத்திற்கு தனக்கு முறையாக அழைப்பு விடுக்கவில்லை என்று தெரிவித்தார். பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குமாறு ஊராட்சி செயலரிடம் கேட்டால் ஊராட்சி மன்ற தலைவர் ஒப்புதல் கொடுத்தால்தான் பணிகள் நடக்கும் என பதிலளிப்பதாக குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் துணைத் தலைவர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். மதுரை தனக்கன்குளம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்காத வார்டு உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று இளைஞர் ஆவேசமாக பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தனக்கன்குளம் ஊராட்சியில் 12 வார்டுகள் இருக்கும் நிலையில் 6 வார்டுகளின் உறுப்பினர்கள் மட்டுமே பங்கேற்றிருந்தனர். கூட்டத்தில் பங்கேற்று பேசிய இளைஞர் ஒருவர், இதுபோன்ற கிராம சபை கூட்டத்தில் அனைத்து வார்டு உறுப்பினர்களும் பங்கேற்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கும் வகையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.